என்ன மாமா, அத்தை ஃபோன் பண்ணாங்களா? ஏதோ வந்துருவாங்க பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னீங்க, இன்னும் காணோம். எப்ப மாமா வருவாங்க? ஏதாவது கூப்பிட்டு சொன்னாங்களா?
ஆ நான் நேற்று தான் சீதா கூப்பிட்டேன். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கிளம்பி வரேன்னு சொல்லி இருக்கிறாங்க சீதா. சரி, இன்னைக்கு நீ தோட்டத்துக்கு வரியா? கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது.
என்ன மாமா வேலை? எனக்கு எங்க வீட்ல நிறைய வேலை கிடக்குது மாமா.
இல்லை சீதா, இன்னைக்கு கரும்பெல்லாம் எடுத்துடலாம் தோட்டத்திலேருந்து. இன்னைக்கு பொழுதாகிறதுக்குள்ள லோடெல்லாம் அனுப்பிடுவோன்னு நினைக்கிறேன். இன்னும் அப்புறம் டைம் இருக்காது. சரி, அதான் இன்னைக்கு நீ வர்றியா என்னன்னு கேட்டேன். ஆளுங்களும் பத்தாது, எப்படியும் ஒரு அஞ்சாறு பேரை விட்டுருக்குறேன். சரி, அதான் நீயும் வர்றியா அப்படின்னு தான் கேட்டேன் சீதா.
போங்க மாமா, இருக்கிற ஆளுங்களை வச்சு நீங்களே எல்லாம் பாருங்க. எனக்கு இல்லை இன்னைக்கு வர முடியாது. எனக்கு வீட்ல ஏகப்பட்ட வேலை கிடக்குது. இந்த பிள்ளைங்க வேற பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாலுங்க, அவங்களுக்கு வேற லீவு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் விடுவாங்களாட்டு இருக்குது. என்ன மாமா பண்றது? நான் ஒருத்தி எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்குது. வீடெல்லாம் சுத்தம் பண்ற வேலையெல்லாம் இருக்குது மாமா. அப்புறம் கொஞ்சம் வெளியெல்லாம் பூசியெல்லாம் விடணும். அதுவே எனக்கு இப்ப நேரமே பத்தாது. எப்படி இருக்கிற ஆளுங்களை வச்சு நீங்களே பாத்துக்கோங்க மாமா. நான்லாம் இப்ப வர்ற மாதிரி இல்ல.
சரி சீதா, சரி அப்போ நீ வீட்டில் வேலை பாரு. சரி, எனக்கு நேரம் ஆயிட்டு இருக்குது. சரி, ஆளுங்க வேற எல்லாம் வந்திருப்பாங்க. இன்னைக்கு நான் சாயங்காலம் எல்லாம் வரக்கு நேரமாகு சீதா. மத்தியானம் எல்லாம் சாப்பாட்டுக்கு வர முடியாது. நீ எதுவும் செஞ்சுட்டு கிடக்காது, சரியா?
ஆ சரிங்க மாமா, சரி போயிட்டு வாங்க.
ராமண்ணா வாப்பா, வேலு வா வா. அண்ணா என்னண்ணா வர சொல்லியிருந்தீங்க? ஏதோ வேலை இருக்குது. நீங்க எங்கண்ணா, எந்த தோட்டத்தில் வேலைண்ணா? ஆ வாப்பா வேலு, போயிட்டே பேசலாம். கரும்பு தோட்டத்துக்கு தான்ப்பா போகணும். நீ கரும்பெல்லாம் லோடு அனுப்பிடலாம். சரி, அதுக்கு தான் ஆள் பத்தாதுன்னு நீ வர சொன்னேன். சரி வாப்பா, போயிட்டு பேசிக்கலாம், வா போகலாம். ஆ சரிங்க அண்ணா, வாங்க. ஆ சரி சீதா, வர சீதா.
அடியே சின்ன புள்ள, எல்லா பக்கம் ஒற்றையெல்லாம் அடிச்சிட்டியாடி?
ஐயோ, என்ன இந்த அத்தை ஒட்டரை அடிச்சிட்டியான்னு கேட்குறாங்க. நம்ம வேற வெளியே போயிட்டு இப்போ தான் வந்து நிற்கிறோம். இந்த கிழவி கரெக்டாக எந்திரிச்சு வந்துடுச்சே. அத்தை அடிச்சாச்சுங்க அத்தை, இன்னும் கொஞ்சம் அடிக்கணுங்க அத்தை.
என்னடி அடிச்சாச்சுங்கிற அப்புறம் இல்லங்கிற? ஏன் நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு படுத்தது எங்க ஊர் பையனை போயிட்டியே என்ன?
ஐயோ, இந்த கிழவி கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்குதே. இப்போ என்ன சொல்லலாம்? அத்தை அது வந்தத்த நீங்கள் படுத்ததும் நான் ஒட்டுறதாத்த அடிச்சிட்டு இருந்தேன். இங்கே வெளியெல்லாம் அடிச்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் ஏதோ பரபரப்பாக எல்லாம் ரோட்டில் போ போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்னன்னு நானும் பார்க்க போனேனாத்த, அதான் நம்ம அந்த மல்லிகா இருக்கிறாளா, அவ வீட்டு பக்கத்தில் அந்த தெக்கால இருக்கிற வாசல் இருக்குதுல்ல, அந்த வீட்டு பொண்ணு ஏதோ காணான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க அத்தை. அதான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு போயிருந்தேன். அப்புறம் இப்போ தான் வந்தேன், நீங்கள் எந்திரிச்சு வந்துட்டீங்க.
என்னடி சொல்ற? அப்புறம் அந்த புள்ள எங்க இருக்குது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுதா?
என்னத்த பண்ணுறது, அங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது. நானும் போயிட்டு செத்த நேரம் நின்றுட்டு வந்துட்டேன். பெருசாக எனக்கு ஒன்றும் தெரியல. என்னமோ அந்த புள்ள ஏதோ மருந்து குடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஸ்பத்திரியில் இருக்குதாமா, என்ன ஏதுனாலும் ஒன்றும் தெரியல. போலீஸ் எல்லாம் வந்து எல்லாம் விசாரிச்சுட்டு கிடந்தாங்க அத்தை. நானும் சரி பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டேன் உடனே.
என்னடி சொல்ற, மருந்து குடிச்சிட்டாளா? அந்த பொண்ணு பரவாயில்லையாடி, பொழைச்சிட்டாளா என்ன? அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
தெரியலங்க அத்தை, அந்த புள்ள ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குதாட்டு இருக்குது இன்னும்.
சரி வா சின்ன புள்ள, நீ நீ ஒற்றையெல்லாம் அடிச்சு முடிஞ்சாச்சுன்னா வா, பாத்திரமெல்லாம் கழுவோணும், அப்புறம் பித்தளை பாத்திரமெல்லாம் தேய்க்கணும். சரி வந்து எல்லாம் தேய்ச்சி கழுவி எடுத்து வை முதல்ல, இன்னைக்கு அந்த வேலையெல்லாம் பாரு சரியா?
என்னது பித்தளை பாத்திரமெல்லாம் கழுவணுமா? ஐயோ அத்தை, என்னத்த சொல்கிறீங்க? சும்மா வெளியே வேறு சுண்ணாம்படிக்கணும்னு சொன்னீங்க, இப்போ வந்து பாத்திரத்தை கழுவுங்கிறீங்க. நான் எந்த வேலை தான் செய்கிறது அத்தை? ஆமாம், எந்த பாத்திரத்தை கழுவு சொல்கிறீங்க? மேலையெல்லாம் கமுத்தி வச்சிருக்கிறீமே அதான்.
அது இல்லடி சின்ன புள்ள, மேல இருந்ததெல்லாம் நான் ஓரளவுக்கு எல்லாம் கழுவி தேய்ச்சி வச்சுட்டேன். இன்னும் இருக்குதுடி, ஆனா அதெல்லாம் என்னால முடியல, எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது. இதுக்கப்புறம் இருக்கிற பொருளெல்லாம் நீ தாண்டி கழுவி சுத்தம் பண்ணோன்னு. சரி வா, எது எது கழுவணும்னு நான் சொல்லிடுறேன், அது மட்டும் கழுவி போட்டுருவியாமா?
சரி, எப்படி பாதியெல்லாம் இந்த கிளவி கழுவி இருக்கோம், ஏதோ கொஞ்சம் நஞ்சம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதை மட்டும் நம்ம சும்மா அப்படியே தொடச்சி எடுத்து வச்சிடலாம்.
சின்ன புள்ள பாரு, இங்க இருக்கிறது எல்லாமே கழுவணும்டி சரியா?
ஐயோ என்னத்த இவ்வளவு கிடக்குது? நான் என்னமோ நீங்கள் எல்லாம் கழுவிட்டீங்களாட்டு இருக்குது, ஏதோ ரெண்டு மூணு தான் இருக்கும்னு நினச்சா இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ வச்சிருக்கிறீங்க ரூம் முழுக்கா. அது ஃபுல்லாக கரு படைச்சு கிடக்குது. இதை எப்படியாத்த கழுவுறது?
ஆ எப்படி கழுவுறதுன்னா புளி போட்டு நல்லா தேய்ச்சி விடுடி, அதுக்கப்புறம் நல்லா சாம்பல் வச்சு நல்லா தேய்ச்சி கழுவு. இது கூட சொல்லி தரணுமா? ஒரு பாத்திரம் கழுவுறதுக்கு இன்னும் உனக்கு தெரியாதா? இவ கூட வேலை வாங்குறதுக்குள்ள எனக்கு ஒரே அக்க போராலாம் இருக்குது.
ஐயோ, எப்படி தேய்ச்சி கழுவுறதுன்னா புளி போட்டு தேய்ங்குது. புளி போட்டு தேய்ச்சி கழுவுறதுக்கு எனக்கு என்ன தெரியாதா? என்ன இத்தனை பாத்திரத்தை வச்சிருக்குது? ஐயோ, இதையெல்லாம் எப்போ கழுவி எப்போ எடுக்கிறது தெரியலையே. இந்த கிழவி நம்மளை கொல்லாமல் விடாதாட்டிருக்குதே. என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே.
என்னடி வாய்க்குள்ளேயே முணு முணுன்னு பேசிட்டு இருக்கிற என்ன?
எதுக்கத்தான் இத்தனை பாத்திரத்தை போட்டு கழுவிட்டு கிடக்கோனே? பேசாம எல்லாம் ஒரு துணி போட்டு தொடச்சி எடுத்து வச்சிடலாம் விடுங்களேன்.
அடியே, இதெல்லாம் கழுவுறதே வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், அதையும் ஒழுங்கா கழுவி வைக்காம துணி போட்டு தொடச்சு வைக்கலாங்கிற. இதெல்லாம் எடுக்கிறதே இல்ல, ஏதோ நோம்பிக்கு நொடிக்கு தான் கழுவுறோம், அது கழுவி தாண்டி வைக்கணும்.
அதுதான் எடுக்கிறதே இல்லையத்த, அப்புறம் எதுக்கத்தா அதெல்லாம் கழுவிட்டு இருக்கோன்னு சொன்னாலே நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. போங்கத்த நீங்கள்.
அடியே, இந்த பொருளெல்லாம் என் ஐயனும் அம்மாவும் கஷ்டப்பட்டு எனக்கு சேர்த்து வச்சு கொடுத்த சீதனமாக்கும் தெரியுமா? இதோட அருமையால உனக்கு எங்க தெரிய போகுது?
ஏத்தா இதெல்லாம் நம்ம புழங்குறதும் இல்லை ஒன்றும் இல்லை. இதையெல்லாம் எதுக்கத்தா சும்மா வச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கழுவு கழுவுன்னு என் உசுர் எடுக்கிறீங்க? பேசாமல் எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாம்லாத்தா.
அதான்டி, உனக்கெல்லாம் இதை பத்தி எங்க தெரிய போகுது? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிற மாதிரி இதோட அருமையால உனக்கு தெரியாதுடி, தெரியாது.
சரியத்தா விடுங்க, இது நாளைக்கு ஏதாவது கழுவிக்கலாம். சரி இன்னைக்கெல்லாம் நான் போய் அது வெளியெல்லாம் கொஞ்சம் காம்பவுண்ட் சவரெல்லாம் பூசி விட்டுறேன். முதல்ல அந்த வேலையை செய்யலாம். பாத்திரம் தானே, இது கூட பொழுதானாலும் வீட்டுக்குள்ளேயே தானே கழுவுறோம். அப்புறம் இருட்டாயிருச்சுன்னா பூச முடியாதத்த. நான் போய் முதல்ல அதையெல்லாம் பூசி விட்டுட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரி சின்ன புள்ள, சரி முதல்ல எல்லாம் பூசி விட்டுரு, அதுக்கப்புறமா இது கழுவிடு சரியா?
ஆ சரிங்க அத்தை, அதெல்லாம் அப்புறம் கழுவிக்கலாம். சரி வாங்க. நான் இந்த சுண்ணாம்பு ப்ரெஷ்ஷெல்லாம் எங்கே எடுத்து வச்சிங்க?
ஆ சரி சின்ன புள்ள, அதெல்லாம் புடக்காளி பக்கம் தான் சுண்ணாம்பெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதான் பக்கெட்ல எல்லாம் போட்டு கலக்கி தான் வச்சிருக்கிறேன். சரி எல்லாம் எடுத்து பூசி விட்டுரு சரியா?
அத்தை எனக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்குது அத்தை, நான் சாப்பிட்டுட்டு போய் பூசுறத்த.
ஆ சரிடி சரிடி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சரி போ, பஜ்ஜி சுட்டு வச்சிருக்கிறேன், வர காப்பி தான் போட்டு வச்சிருக்கிறேன். போ நாலு பஜ்ஜி எடுத்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் காப்பி ஊத்தி குடிச்சிட்டு அப்புறம் போய் பூசி விடு. சரி போ.
பஜ்ஜி சுட்டு வச்சிருக்கீங்களா? அதான் அப்படியே வாசம் அடித்த மாதிரி இருந்தது. நான் கூட எங்கேயோ வேற எங்கேயோ பக்கத்தில் சுடுறாங்களாட்டிருக்கு நினச்சேன். நம்ம வீட்டில் தானா? சரி சரி.
என்னண்ணா இன்னும் ஆளுங்களையெல்லாம் வர சொல்லி இருக்கிறீங்களாண்ணா? ஆமா வேலு, இன்னும் ஒரு இன்னொரு அஞ்சாறு பேர் வர சொல்லியிருக்கிறேன். சரியா? சரி கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து நீங்க இந்த கரும்பெல்லாம் இன்னைக்கு எடுத்துருங்கப்பா. சரியா? கொஞ்சம் கூட இருந்து எல்லாம் பாத்துக்க வேலு. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நான் பாத்துக்கிறேண்ணா. வேலை கரும்பெல்லாம் கட்டியாச்சாப்பா? ஆனா பாதி வேலை தானே ஆயிருக்குது. இன்னும் அந்த கோட்டில இருந்து எல்லாம் வெட்டிட்டு வர்றாங்க. நான் எல்லாம் க கட்டி போட்டு வச்சிருக்குதுன்னா எப்படி இன்னைக்கு சாயங்காலம் ஆயிரும் நினைக்கிறேண்ணா. எப்படி இருந்தாலும் பொழுதாதான் ஆயிரும். நீங்க ஒரு நாலு மணிக்கு வண்டி வர சொல்லிடுங்கண்ணா. அப்படியா வேலு? சரி நாலு மணிக்கு வர சொல்லிடலாம். சரி மணி பன்னெண்டு தானே ஆச்சு. சரி பாதி வேலை முடிஞ்சிருச்சுல்ல, எப்படி முடிஞ்சிரும் நினைக்கிறேன் இன்னைக்கு இல்லையா? ஆமாண்ணா ஆமாண்ணா எல்லாம் முடிஞ்சிரும். சரிண்ணா நான் அந்த பக்கம் போய் எல்லாம் பார்த்துட்டு வர்றேன் சரிங்களா? அங்கெல்லாம் சொல்லிட்டு வந்தேன், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வர்றேண்ணா. ஆ சரிப்பா வேலை போய் பார்த்துட்டு வா போ. நானும் அதுக்குள்ள வண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஆ சரிங்கண்ணா.
மாமா இங்கதான் இருக்கிறீங்களா?
ஆ வா சீதா, வா வா. என்ன வரமாட்டேன்னு சொன்னா காலையில கூப்பிட்டதுக்கு இப்ப வந்து நிக்கிற?
ஆமாங்க மாமா, நான் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். எனக்கே வீட்டுல இன்னும் வேலை தீராம தான் கிடக்குது. சரி என்ன பண்றது, நீங்க வேற வரமாட்டேன்னு சொன்னீங்களா மத்தியானத்துக்கு. சரி சோத்தை கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துட்டாச்சு போலாம், நீங்க வேற பசி தாங்க மாட்டீங்களேன்ட்டு தான் மாமா சரி சாப்பாடு கொடுத்துட்டு போலான்ட்டு தான் மாமா வந்தேன். சரி வாங்க மாமா, சாப்பிடுவீங்களாமா? வாங்க.
ஏன் சீதா ஒரு நேரம் சாப்பிடாட்டி தான் என்ன? அதான் காலையில சாப்பிட்டுட்டு தானே வந்தேன். எனக்கு பசியெல்லாம் ஒன்றும் ஆகலை. இங்க வேலை முடிஞ்சா போதும்னு இருக்குது எனக்கு இன்னைக்கு. நீ எதுக்கு அவ்வளவு தூரமா இருந்து வெயில்ல வேற வளர்ந்துட்டு இருக்கிற? ஆ? நான் தான் வேண்டான்னு தானே சொல்லிட்டு வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, வாங்க. வெயிலெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் பொறுமையா தான் வந்தேன். சரி அதான் வந்தாச்சுல்ல, வாங்க ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு வந்து வேலை பார்ப்பீங்களாமா, வாங்க.
இவ சொன்னாலும் கேட்க மாட்டா. சரி வா. யா சீதா, இலை ஏதாவது கொண்டு வந்தியா? இங்க இலையெல்லாம் இல்லையே.
ஆ எனக்கு தெரியும்ல மாமா, இங்க வேலையெல்லாம் இல்லைன்னு. நான் தட்டு கொண்டு வந்திருக்கிறேன், வாங்க.
கொஞ்சம் பார்த்து நடு சீதா, கரும்பு சோகை வேற நிறைய கிடக்குது, எல்லாம் அப்புறம் குத்திர போகுது, பார்த்து நடவா.
ஆ சரிங்க மாமா.
சீதா சாப்பாடு இப்படியே எடுத்து கொடு சீதா, இங்கெல்லாம் உட்கார முடியாது சரியா? எல்லாம் இதா இருக்குது. எங்க இப்படியே நான் நின்றுட்டு ரெண்டு வாய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமாங்க மாமா, நானுமே உட்கார்றது இடம் பார்த்துட்டு இருந்தா எல்லாம் சோகையாவே கிடக்குது. சரி அதான் என்ன பண்றது, நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தேன்.
ஆமா சீதா, இன்னைக்கு முழுசாவே எல்லாம் வெட்டினாலும் உட்காரதுக்கு இடம் இல்ல. சரி நீ இப்படியே தட்டிலே போட்டு கொடு, நான் இப்படியே ரெண்டு வாய் அள்ளி போட்டுக்கிறேன். ராமண்ணா ராமண்ணா. சரி போதும் சீதா எனக்கு. சரி கூப்பிட்றாங்களாட்டு இருக்குது, நான் என்னன்னு போய் பார்க்குறேன்.
சாப்பிட்டுட்டு தான் போங்க மாமா, இன்னும் ரெண்டு வாய் தான் இருக்குது.
இல்லை சீதா போதும் சீதா. அண்ணா வண்டி வந்துருச்சாட்டு இருக்குதுங்கண்ணா. சரி அங்கே போய் லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்கண்ணா. இன்னும் கொஞ்சம் வெட்ட வேண்டியதெல்லாம் இருக்குது. சரி அதெல்லாம் வேலை முடியறதுக்குள்ள எட்டினதெல்லாம் கொஞ்சம் லோடு ஏற்றி விட்டுறலாண்ணா. ஆ சரி வேலு, சரி கட்டி வச்சு கரும்பெல்லாம் லோடு ஏற்றிடலாம். சரி வா போகலாம், நானும் வரேனடா. ஆ சரிங்கண்ணா வாங்க. சரி சீதா நீ பார்த்து வீட்டுக்கு போ சரியா?
ஆ சரிங்க மாமா, நான் போய்க்கிறேன், நீங்க போங்க. என்ன சீதாக்கு அந்த பக்கம் இருந்து வராங்களாட்டு இருக்குது. நிலா என்ன இப்பதான் வரியா? சின்ன பிள்ளைய பாக்குறக்கா வந்த? அட ஆமாங்கக்கா, நீங்க எங்க இந்த பக்கம் இருந்து வந்துட்டு இருக்கிறீங்க? நான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தேன் நீலா கொஞ்சம். என்னக்கா தோட்டத்துல ஏதாவது வேலைக்கா போனீங்க? இல்ல நீலா, மாமாக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு போயிருந்தேன். அப்படியாங்க்கா, சரி சரி. இங்க வாரு, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறோம். சின்ன புள்ள நல்லா மும்முரமா சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. சின்ன புள்ள, அடி சின்ன புள்ள.
யாரு சீத்தக்காவா? வாங்கக்கா வாங்க.
என்ன சின்ன புள்ள மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்கிறையாட்டு இருக்குது, நாங்க வந்தது கூட நீ கவனிக்கலையாட்டு இருக்குது. சுண்ணாம்பெல்லாம் பூசியாச்சாட்டு இருக்குது. போ, நல்ல செவுரெல்லாம் பளிச்சு நாக்கிட்ட போ, நல்லா இருக்கு சின்ன புள்ள பாக்குறக்கே. ஆமா சின்ன புள்ள, நல்லா பூசி இருக்கிறப்போ செவுரெல்லாம் பளிச்சுன்னு இருக்குது, சூப்பரா இருக்குது போ. அடியே எனக்கு கொஞ்சம் வந்து பூசி குடுடி, மேல மட்டும். ஏணி போட்டா கூட எனக்கு எட்டவே மாட்டேங்குது சின்ன புள்ள. கீழே எல்லாம் நான் பூசிக்கிறேன்டி, மேல மட்டும் கொஞ்சம் அடிச்சு குடுடி. அதுக்கு தான் உன்னை கூப்பிடறதுக்கு தாண்டி வந்தேன் நானு.
சரிடி, முதல்ல இங்கே முடிக்கலாம். அப்போனா கீழே எல்லாம் வா, நீ கொஞ்சம் இங்கே பூசு. இது முடிச்சதுக்கப்புறம் வேணா உன் வீட்டுக்கு வர்றேன்.
சரிடி சின்ன புள்ள. அம்மா இதெல்லாம் பூசிட்டா இனி வேற எங்கடி பூசோனு? இதெல்லாம் முடிச்சிட்டியாட்டு இருக்குது நீயே.
ஆ ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சுடி. அதான் அந்த பக்கம் செவுரு தான் கிடக்குது, அது கீழே மட்டும் கொஞ்சம் பூசணும், அது மட்டும் பூசி விடு. நான் அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். அதை முடிச்சுட்டு வா, அப்புறம் வேணா உங்கள் வீட்டுக்கு போகலாம்.
சரிடி சரிடி, நீங்க வேலையை பாருங்க, அப்புறம் நான் போயிட்டு வரேன். போங்க, உங்ககிட்ட நின்னு பேசிட்டு இருந்தா அப்புறம் என் பொழப்பு கெட்டு போயிரும். சரி நீலா, நீ போ, நீ போய் பாரு, நானும் போறேன். ஏன் சீதாக்கா, எப்பக்கா நம்ம துணியெல்லாம் வாங்குறதுக்கு போலாம்? பொங்கலுக்கு துணியெல்லாம் வாங்கணும்ல, எப்ப போறது? என்ன ஏதுன்னு ஒருத்தர் வாயை திறக்கவே மாட்டேங்கிறீங்க. ஆ போலாம் நீலா, போலாம். அந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு போலாம்னு நினைச்சேன். சரி பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் லீவ் விட்டுட்டோம்னு நினைச்சேன். நம்ம போய் எடுத்துட்டு வந்து அவளுக்கு பிடிக்காது. சரி அவங்களே கூட்டிட்டு தான் போய் வாங்கோன்னு. இந்த ரெண்டு நாள் பள்ளிக்கூடம் இருக்குதாட்டு இருக்குது, முடிச்சுட்டு அப்புறம் லீவ் விட்டது போய் எடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன் நீலா. சரிக்கா, நமக்கெல்லாம் வேற ஜாக்கெட் எல்லாம் தைக்கணுமேக்கா. பிள்ளைங்கெல்லாம் என்ன ரெடிமேட் எடுத்துக்குவாங்க, நமக்கு வேற தைக்கணுமே. நம்ம கடைசி நேரத்துல கொண்டு போய் கொடுத்து யாரும் தைச்சு தரவே மாட்டாங்கக்கா.
ஏய் வேணா, நீ அப்புறமா தைச்சுக்கடி. ரெடிமேடு ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கோ, அதுக்கு மேட்சா அது வேணா போட்டுக்கடி நீலா.
ஆமா சின்ன புள்ள, நானே அப்படிதான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். சரிக்கா, அப்ப வேணா நம்ம எப்ப போலாம்னு சொல்லுங்க, அப்புறம் போலாம் சரியா? ஆ சரி நீலா, சரி ரெண்டு நாள் கழிச்சு போலாம் சரியா? சின்ன புள்ள, நீயும் மாமியார் கிட்ட சொல்லி வச்சிரு, அப்புறம் போற நேரத்துல யாரையா தலைமோதிட்டு கிடக்காத.
ஆ சரிக்கா, நானும் சொல்லி வைக்கோன்னு. இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு வேலை மட்டும் கொடுத்துட்டே இருக்கிறாங்க ஒழிய, நீ போய் பொங்கலுக்கு துணி வாங்கலையா எடுத்துக்கோன்னு சொல்லி இன்னும் காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்கக்கா. நான் இன்னைக்கு போய் கேட்குறேன், இருங்க.
சரி சின்ன புள்ள, சரி மலர்கிட்டயும் சொல்லி வச்சிடலாம் சரியா? அப்புறம் அவளுக்கு சொல்லலன்னு சொல்லுவா. சரி நம்ம ரெண்டு நாள் கழிச்சே போலாம் சரியா? சரி நான் போயிட்டு வரட்டா, எனக்கு வேலை நிறைய கிடக்குது. சரி நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரிங்கக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.